கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் 1 யோவான் 4:16. தேவன் நம்மேல் வைத்திருக்கிற அன்பை நாம் அறிந்து விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அவனில் நிலைத்திருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதும் காதலர்கள் தினம் என்று கொண்டாடுகிறார்கள். காதலர்கள் தினம் என்பது நம்முடைய அன்பை வெளிப்படுத்துவதாகும். அந்த அன்பு யார் மேல் வேண்டுமானாலும் இருக்கலாம். பெற்றோர்கள் மேல், பிள்ளைகள் மேல், கணவன் மனைவி மேல், மற்ற மனிதர்களிடையும் நம்முடைய அன்பை வெளிப்படுத்தலாம். நாம் இப்பொழுதுதான் இந்த அன்பை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவன் 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நம்மேல் அன்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவர் நம்மேல் வைத்த அன்பு என்னவென்றால், நாம் சத்துருவின் கைகளுக்கு ஒப்புக் கொடுக்காமல், சத்துருவின் செய்கைகளுக்கு கீழ்ப்படியாமல், அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக நம்மேல் தேவன் அன்பை வைத்து நம்மை அவருடைய பிள்ளைகளாய் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகையால் இந்த நாளை தேவன் நம்மேல் வைத்த அன்பை நினைவு கூறுவதற்கும் ஒப்பாகும். தேவனை நாம் ஏன் ஏற்றுக்கொண்டோம்? அவர் நம்மேல் வைத்த அன்பினால், அவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டபடியால் அவரை நாம் விசுவாசித்திருக்கிறோம். தேவன் அன்பாகவே இருக்கிறார். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், தேவனும் அன்பில் நிலைத்திருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. அன்பில் நிலைத்திருப்பது என்றால் பெற்றோர்கள், பிள்ளைகள், கணவன், மனைவி என்று இவர்களையும் தாண்டி மற்ற மனிதர்களிடமும் அன்பாய் இருக்க வேண்டும். அப்படி அன்பாய் இருப்பீர்களானால் நீங்கள் தேவன் மேலும் அன்பாய் இருப்பீர்கள், தேவனும் உங்கள் மேல் அன்பாய் இருப்பார். இயேசுவின் பிரதான நோக்கத்தில் ஒன்றானது அன்பு. எல்லோரிடமும் அன்பாயிருங்கள். ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவள் இதயத்தில் எந்தவொரு கபடமும் இல்லாமல், எந்தவொரு பாரபட்சம் இல்லாமல் எல்லோரிடமும் அன்பாய் இருக்க வேண்டும். எல்லோரிடமும் அன்பாயிருங்கள், அன்பாயிருக்க ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த நாளிலும் நீர் அன்பாகவே இருக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரம். அன்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். எல்லோரிடமும் அன்பாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படும்படியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.